மாண்புமிக்க இளைஞர்களை, இனிய நாள் 25/4/2025 வெள்ளி. ஊக்கமூட்டும் வாழ்வியல் விதி 115. சப்தங்கள். இன்று நாம் சப்தங்களின் நடுவே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மனிதர்கள் போடும் சப்தத்தை நான் குறிப்பிடவில்லை. மனிதர்களால் ஏற்படும் சப்தமும் அதிகரித்திருக்கிறது என்பது உண்மைதான். குறிப்பிட்ட நிலப்பரப்பில் அடுக்குமாடி கட்டிடத்தால் அளவுக்கு அதிகமான மக்கள் வாழ்வதால் ஏற்படும் சப்தமும் அதிகம்தான். எல்லா சப்தங்களும் மனிதனை மையமாக வைத்துத்தான் அதிகரித்திருக்கின்றன. அறிவியல் நம்மை சுற்றி அதிகரிக்க அதிகரிக்க அதனால் ஏற்படும் சப்தமும் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. வாக்காளர்களிலும் போக்குவரத்தால் ஏற்படும் சப்தமும் புகையும் அதிர்வுகளும் நம்மை சுற்றி எப்பொழுதும் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. வாகனத்தின் வேகம் அதிகரிக்க அதிகரிக்க அதனால் எழும் சப்தமும் அதிகரிக்கின்றது. கிணற்றிலிருந்து தண்ணீரை வாளி மூலம் எடுத்தபோது சப்தமில்லை. ஆனால் இன்று மோட்டார் மூலம் தண்ணீரை மேலே ஏற்றும் போது சப்தம், மின்விசிறிகளால் சப்தம், குளிர்பதன பெட்டியில் சப்தம், மூக்கின் வழியாக குளிர்ந்த காற்றை உள்ளனுப்புகின்ற அளவுக்கு முதுகின் வழியே சூடான காற்றை வெளியே அனுப்பும் வேலையையும் அவை செய்கின்றன. இன்று மிக்சிகளில் சத்தம், மாவரைக்கும் கிரண்டைகளால் சத்தம், குப்பையை அகற்றும் வேக்குவ கிளீனர்களால் சப்தம், வாஷிங் மிஷின்களால் சத்தம். இந்த சப்தங்களில் இருந்தெல்லாம் விடுபட்டு காதுகளுக்கு ஓய்வு கிடைக்கும் போது நம்முடைய பொழுதுபோக்குகள் சப்தத்தால் ஆக்கிரமிக்க ஆரம்பிக்கின்றன. நம் இசை நம்மை சப்தத்தோடு மகிழ்விக்க முனைகிறது. ஒவ்வொரு வீட்டிலும் இசை, புரிந்தும் புரியாத இசை, அந்த இசையும் வாசையாகி போய்விடுகிறது. நம் தொலைக்காட்சிகளில் சேனல்களை மாற்றும் வசதியும் வந்துவிட்டது. நம் குழந்தைகளுக்கு பொறுமை இல்லை.
அவர்கள் விரும்புகிற நிகழ்ச்சி வரும் வரை பொத்தான்களை அமுக்கிக் கொண்டே இருக்கிறார்கள். கார்ட்டூன் சேனல் மௌனமாக வன்முறையை குழந்தைகளின் மனத்தில் எழுதுகின்றன என்று வல்லுநர்கள் கூறுகிறார்கள். அடுக்கு மாடி கட்டிடங்களில் ஏறி இறங்கும் மின் உயர்த்திகள் பொழுதுக்கும் சத்தமிட்டு கொண்டே இருக்கின்றன. உயர்ந்த அடுக்குமாடி கட்டடங்களில் உள்ளே நுழைந்தவர்களுக்கு வெளியே வருவதற்கு மனமே இருப்பதில்லை. ஏனெனில் மனதில் அவ்வளவு அயற்சி. ஒரு முறை உள்ளே நுழைந்தால் வெளியே செல்லவே மனம் வருவதில்லை. அடுக்குமாடி கட்டடத்தில் வளர்கின்ற குழந்தைகளும் வன்முறையோடு வளர்கின்றார்கள் என்று கண்டுபிடித்திருக்கிறார்கள். அந்த குழந்தைகளும் வெளியே வர தயங்கி அறைக்குள்ளேயே இருந்து மற்ற குழந்தைகளுடன் அதிகமாக கலந்து விளையாடாத காரணத்தால் தான். நமது சாலை போடும் இயந்திரங்கள், நமது மண் அகற்றும் இயந்திரங்கள், ஆழக்குழாய் போடும் இயந்திரங்கள் எல்லாம் போட்டி போட்டுக்கொண்டு சப்தமிடுகின்றன. நமது மின் சாதனங்கள் மின்சாரம் போனால் உபயோகப்படுத்தும் ஜெனரேட்டர்கள், நமது கணனியின் பிரிண்டர்கள் எல்லாமாக காற்றில் அதிர்வுகளை அதிகப்படுத்தி கொண்டிருக்கின்றன. இவற்றை தாண்டி தன் பேச்சு புரிய வேண்டும் என்பதற்காக நாம் உரக்க பேச வேண்டியதாக இருக்கிறது. சப்தத்தினால் நம் சுற்றுப்புற சூழல் நாளுக்கு நாள் மாசுபட்டு கொண்டே இருக்கிறது. ஒரு சப்தத்திலிருந்து தப்பிக்க மனிதன் இன்னொரு சப்தத்துக்குள் தஞ்சம் புகுகின்றான். ஒரு சிறையிலிருந்து தப்பிக்க இன்னொரு சப்தத்தை அவன் நாடுகிறான். வீட்டிற்கு வந்ததும் அறையில் கதவை சாத்தி கொண்டு ஒரு சின்ன உலகத்தை உண்டாக்கி கொள்கிறான். நகரத்தில் சன்னல்களை யாரும் திறந்து வைப்பதே இல்லை. ஏனென்றால் சன்னல்களை திறந்தால் காற்று வருவதை விட களவு தருவது தான் அதிகம். இந்த சப்தங்களை காட்டிலும் அதிகமான சப்தம் மனிதனுக்குள் இருக்கின்றது. ஓயாமல் அந்த சப்தம் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. காதுகளை செவிடாக்கும் அளவுக்கு அந்த சப்தம் இருக்கின்றது. எல்லா இயந்திரங்களை காட்டிலும் அதிகமான அந்த சப்தத்திலிருந்து விடுதலை பெறுவதற்கு மனிதன் செய்யும் ஜபங்களும் சப்தமாக இருக்கின்றன. மற்றவர்களுக்கு தெரிய வேண்டும் என்று மைக்குகள் மூலம் அவை நடக்கின்றன.
மௌனத்தை நோக்கி பயணம் செய்யாத வரை இந்த சப்தங்களால் மனிதன் மேலும் மேலும் வன்மத்தை நோக்கிதான் பயணம் செய்கிறான் என்பதே உண்மை. வாழ்க வளமுடன். நாளை சந்திப்போம்.